ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின. இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானனிடம் ஞானஸ்நானம் பெற்ற போது பரிசுத்தாவியானவர் புறாவை போல இறங்கி அவர் மீது வந்து தங்கினார். பிதாவிடமிருந்து பிதாவினால் அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்து இயேசுவை பிதாவுக்குள் கொண்டு சென்றார். இயேசு பிதாவுக்குள் இருந்தபடியால் தான் பிதாவோடு ஐக்கியமாக இருந்தார். பிதா நினைத்ததை அவர் செய்து முடித்தார். பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று கேட்டபோது, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொன்னார். ஏனென்றால் அவர் பிதாவுக்குள் இருந்து பிதாவின் குணாதிசயங்களை வெளிப்படுத்தினார். உங்கள் மனம் பாவம் நிறைந்த அநித்தியமான உலகிலிருந்து நித்தியத்தையும் பரிசுத்தத்தையும் வாஞ்சித்து பூமியிலிருந்து பரலோகத்திற்கு மனம் திரும்பும் போது பாவ உணர்வடைந்து பாவங்களை அறிக்கையிட்டு இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டு பாவ மன்னிப்படையும் போது பாவத்தின் தண்டனையிலிருந்து ரட்சிக்கப்படுகிறீர்கள். மனம் திரும்புதலுக்கென்று ஜலத்தினால் ஞானஸ்நானம் எடுத்து பாவத்துக்கு மரித்து கிறிஸ்துவோடு கூட உயிர்த்தெழும் போது பிதாவிடமிருந்து பரிசுத்தாவியானவரை கிறிஸ்து உங்களுக்குள் அனுப்புகிறார். இதுதான் கிறிஸ்து அனுப்பும் கிறிஸ்துவின் ஆவி. நீங்கள் ஆவியினால் மறுபடியும் பிறந்து புது சிருஷ்டியாக மாறுகிறீர்கள். கிறிஸ்துவின் ஆவி உங்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு செல்லுகிறார். இப்படி நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் போது புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள். பழைய உலகத்துக்கு அடுத்த ஆசைகள், சொந்த திட்டங்கள், உங்கள் வாழ்க்கையை குறித்த சொந்த நோக்கங்கள், சிற்றின்ப மோகங்கள், களியாட்டுகள் முதலானவைகள் களைந்து போட வேண்டும். கிறிஸ்துவோடு ஐக்கியமாக வாழ்ந்து கிறிஸ்து நினைப்பதை செய்து முடிக்க வேண்டும். கிறிஸ்துவும் பூமியில் வாழ்ந்த போது பிதாவோடு ஐக்கியத்திலிருந்து பிதாவுக்குள் இருந்து அவர் நினைத்ததை செய்து முடித்தார். நீங்கள் கிறிஸ்துவின் குணாதிசயங்களை பிரதிபலிக்கும் போது என்னை கண்டவன் கிறிஸ்துவை கண்டான் என்று உங்களால் சொல்ல முடியும். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் செல்லுங்கள், புது சிருஷ்டியாகுங்கள், பழையவைகளை ஒழித்து போடுங்கள், கிறிஸ்துவின் சாயலில் மாறி நித்தியத்தை சுதந்திரியுங்கள். ஆமென்.